சரியான அப்பா அம்மா பிறந்து என் மேலே கேஸ் போட்டு பார்த்துலாம் நான் தெரியவா கேட்குறேன் தமிழ்நாடு அரசியலில் ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்கிற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு சரியான அந்த போடு பார்த்திடலாம் நீ போடு கே முகேஷ் நான் பார்த்துறேன் நீ எங்கே கூட்டிகிட்டு போவேன்னு பார்த்துற கூட்டிட்டு போடு போலீஸும் கையில் இருக்குது போடு இதில் உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல்ஏ கேஸ் போடுவாங்களா யோ நீ எல்லாம் என் மேலே கேஸ் போட்டு இடி கேஸில் உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கணும்னு என் தலை விதி இல்லைங்களா ஒரு வருஷம் ஜெயிலில் கம்பி என்னவோ இதில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக போய் படித்தா நினைப்பது நான் தனியாக ஆக்ஸ்போர்டில் படிக்கணும்னு எப்போ சொன்னோம் நான் ஆக்ஸ்போர்டில் தனியாக இருக்காச்சும் கிளாஸ் இருப்பாங்களானு ஆக்ஸ்போர்டில் ஒரு குரூப்பில் போகிறேன் அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க போன அன்னைக்கே வெப்சைட்டில் போட்டிருக்கேன் ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்டில் யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்குது ஃபோட்டோ இருக்குது எஃப்சிடிஓ ஆஃபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான் இது ஒரு விஞ்ஞானமாக இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா தான் நான் சொல்றேன் நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார் எங்க படிச்சாரு உள்ளால் சிறையில் கம்பி என்றதை படித்தார் அவரு ஒரு பக்கம் படிச்சாரு நான் லண்டன்ல படிச்சேன் ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து புறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானே கம்பி என்ற அமைச்சரை நீ பார்த்து புறாமை கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதான் நீ கொடுத்தியா இல்லையா கொடுத்த ஒத்துக்க இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி எழுநூறு ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்த விட்டுட்டு சுற்றி சுற்றி இந்த வளிக்கிற வேலைல விட்டுருந்த ஜாமீன் அமைச்சர் என் மேலே கேஸ் போடு தைரியம் இருந்தால் என் மேலே கேஸ் போடியா பார்த்தலாம் சரியான அப்பா அம்மா பிறந்தால் என் மேலே கேஸ் போட்டு பார்த்தலாம் நான் தெரியவாக கேட்குறேன் தமிழ்நாடு அரசியலில் ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்கிற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாகிடுச்சு நான் சரியான ஆள் அந்த போடியா பார்த்தலாம் நீ போடு கேட்கும் கேஸ் நான் பார்த்துறேன் நீ எங்கே கூட்டிகிட்டு போவேன்னு பார்த்துறேன் கூட்டிகிட்டு போடு போலீஸ் உங்கள் கையில் போடு முதலமைச்சர் வந்து தான் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்கிறிய மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழுகு ஆனால் டிஜிபிட்டு சொல்லி அதனால் கேஸ்ட்டுக்கு உள்ளவே பார்த்தலாம் நாயத்தை பேசினா இந்த ஊர்ல மிரட்டல் கேட்டால் அமைச்சர் பதிவு கேட்டால் அமைச்சர் பதி நாயத்து பேசினா மிரட்டல் அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்காக கொடுத்துரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் ஆள் நான் ஊரில் வந்து ஆடு மேட்ச்சிட்டு இருப்பேன் அதுக்கெல்லாம் பயந்து இருந்தான் நீங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் மாதிரி நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்க தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமாக எடுத்து வந்திருக்கேன் அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலனு சொல்லுங்கள் அறிக்கையை படிக்கிறதே கிடையாது அத்தனை ஐஏஎஸ் ஆஃபிசர் கூட இருக்காங்க இவருக்கு எதுவுமே தெரியும் எழுதி கொடுக்கறதான் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுத்தா டேன்ஜெட் போல் கொடுத்து அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான் அதை வந்து பிரசில் ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன என்ன மாதிரி உட்காந்து வேலையா ஏன்னா சிங்கிள் மேன் ஆரம்பி உட்காந்து பண்ணணும் அதான ரிப்போர்ட்டை பார்க்கணும் இத்தனை வேலை செய்யணும் ஐஏஎஸ் ஆஃபிசர் இருக்காங்களா செக்ரட்டரி இருக்காங்களா எல்லா அரசியல் நண்பர்கள் ஆஃபீஸர் வச்சிருக்கிறீங்க டேன்ஜெட் போல ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அதானே கொடுத்தியா கேட்ட கேள்விக்கே சொல்லாமல் ஆக்ஸ்போர்ட் போனதை பத்தி